இந்தடா கோபி, நீ எப்போ வந்த?
சோறு போடுறதா கேள்விப்பட்டேன், அத 6 மணிக்கே வந்து உட்கார்ந்துட்டேன். தாரணி
எடோ தாரணி அல்லடா, தாரணி.
சுண்டலுக்காக பாடுற பாட்டு இதுல சுதி என்ன வேண்டி கிடக்கு? நேரம் சும்மா இருவா தேர.
கோபி, அந்த பொம்மையில உன் ஆசா மாதிரியே ஒரு பொம்மை இருக்கு பாத்தியா?
எங்க?
அது இருக்கு.
ஆமா, பச்சை சட்டை போட்டுக்கிட்டு கையில ஆறுமணியை பெட்டி வச்சுக்கிட்டு ஆசா மாதிரி தான் இருக்கு.
அதுகிட்ட இன்னொரு பொம்மை இருக்கு பாத்தியா?
ஆமா,
என்ன மாதிரியே இருக்குல்ல? ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
புரியுது புரியுது.
ஆசாங்கிட்ட போய் சொல்றியா?
வேற எங்கேயாவது உட்கார்ந்துருக்கணும், நான் தெரியாதனமா அங்க வந்து உட்கார்ந்துட்டேன்.
போய் சொல்லுடா.
சொல்றேன் சொல்றேன். ஆசானே, அங்க பாருங்க, உங்களாட்ட ஒரு பொம்மை.
எவடா?
அதோ பச்சை சட்டை போட்டுக்கிட்டு கையில ஆறு மணி வச்சுக்கிட்டு.
அதே என்னை போல் உண்டு.
அதுக்கு பக்கத்துல ஒரு பொம்பளை பொம்மை இல்ல, அது யாரு மாதிரி இருக்கு? நம்ம வசந்தி அக்கா மாதிரி இல்ல? ஜோடி பொறுத்த எப்படி பிரமாதம்.
ഇപ്പോൾ നോക്കിയോ, ഈ ജോഡി പൊരുത്തം பிரமாதമായിട്ടുണ്ട്.
குருவே, சில விஷயங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு நான் குருவா இருக்கேன், நீ சிஷியனா இரு.
ആഹാ, എന്തൊരു ദർശനം! சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே.
இந்த ஆளை நம்ம லவ் பண்றோம்னு எத்தனையோ விதமா சொல்லி பார்த்துட்டோம். ஆனா இந்த ஆளு புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியலையே. ஒருவேளை நாம குளிக்கிற அழக பார்த்து அதுல இந்த ஆளுக்கு லவ் வருமா? சரி, காசா பணமா, கடைசியா ஒரு முயற்சி பண்ணி பாப்போமே.
சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே, ரட்சிக்கும் சூரிய பகவானே, சூரிய பகவானே.
ஆஹா ஆஹா, பிரம்மாண்டமாயிட்டு உண்டு. ഇപ്പോൾ നിങ്ങൾ പാടുന്നത് பந்தூராளி ராகம். ആ ராகத்தில் கடைசியாயிட்டு பாடினதில் நீங்கள் ஒரு சிறிய மிஸ்டேக் செய்து நோக்கோ, நான் பாடணும். கப மகரி ச சரினி சரி கரி க க கம பதா, அது மிஸ்டேக் ஆனும். ഈ ബന്ധുരാളി രാഗത്തിൽ பெரிய தா വരില്ല, சின்ன தா வரணும். கம பதா பதா பதா. ஏ நிறுத்தப்பா, എന്തിനാ അറുക്കുന്ന? ഞാൻ പാടുന്നില്ലേ? നോക്കൂ, ഗമ പത അങ്ങനെയില്ല. പത പത മപത ഗമ പത ഗമ പത ഗമ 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 പത ഗമ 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 പത ഗമ പത ഗമ പത ഗമ പത ഗമ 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 പത ഗമ പത ഗമ പത ഗമ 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 ഗമ. ഏ എന്താണിത്?
சப்பானி சப்பானி சப்பானி, டியூப்லைட் டியூப்லைட் டியூப்லைட், முண்டை முண்டை முண்டை, முட்டாள் முட்டாள், மொத்தத்துல நீ பாத்து.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, ഞാൻ നിന്നെ നമ്പിയേ മദ്രാസ് വന്നു. വേഗമായിട്ട് MSV Ilaiyaraaja പോൽ ഞാൻ വലിയ മ്യൂസിക് ഡയറക്ടറായിട്ട് വരണം. അരുൾ പുരിയൂ ഗുരുവായൂരപ്പ, അരുൾ പുരിയൂ. എടാ ഗോപി, പുറത്തെ പോയി സകനം നന്നായിട്ടുണ്ടാന്ന് നോക്കിവാ. എടാ ഗോപി, എന്തിനീ സത്തം?
ஆசானே, நீ கவலையே படாத. ஆரம்பமே சங்கூதியாச்சு, நீ ஓஹோன்னு வருவ.
ഓ നിജമോ? ശരി, വേഗമായിട്ട് പൂട്ടി വരും. എടോ, കൂട്ട നന്നായിട്ട് രണ്ടു തരം വലിച്ചു നോക്കിട്ട് വരും. എടോ ഗോപി, എന്തടാ പെൺകുട്ടി മീനും മണ്ണാങ്കട്ടി മത്തെല്ലാം വാസല്ലേ വെച്ചിരിക്കുന്നു?
எந்த ஆசானே?
ഞാൻ പുറത്തേ പോകണം, ആ പെണ്ണിടത്തിൽ മാത്താൻ പറ. വേഗമായിട്ട് പോടാ. ഏ കർമ്മ കർമ്മ.
ஏங்க, எங்க ஆசான் கீழே இறங்கி வர்றாரு, இந்த மீனை எடுத்துட்டு போங்க.
என்ன விளையாடுறியா? உங்க ஆசானுக்கு மாடி மட்டும்தான் வாடகைக்கு விட்டுருக்கு. இது என் வீட்டு வாசல். இங்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு போய் சொல்லு.
அதுக்கு இல்லைங்க, எங்க ஆசான் ஐயரு, அவருக்கு இந்த மீன் வால்லாம் பிடிக்காது.
ஓஹோ, அவருக்கு பிடிக்காதுன்னா நான் மீன் சாப்பிடறத விட்டுற முடியுமா? வேணும்னா நாளையில இருந்து அவருக்கும் மீன் குழம்பு வச்சு தரேன், சாப்பிட்டு பழக்கப்படுத்திக்க சொல்லு.
ஏண்டி, அவர் தான் ஐயருன்னு சொல்றான்ல, சும்மா ஏன் அவங்க கிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்க? அவர் போற வரைக்கும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா போ. எடுத்துக்கிட்டு போ. விவரம் கட்டத்தனமா தகராறு பண்ணிக்கிட்டு.
ஆசானே, மீனெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, சீக்கிரம் கீழே இறங்குங்க.
என்ன?
அகத்திக்கு போனோம்.
மணி எவ்வளவு?
நின்னு போய் 11 இருக்கும்.
வாசல்ல படுங்க.
எந்த வாசல் கிடக்கணும்? யார் வாடகை தரணும் இல்ல.
காலையில வீடு வாடகை கொடுக்கும்போது என்ன கண்டிஷன் போட்டோம்?
எந்த கண்டிஷன் போட்ட?
என்ன கண்டிஷன் போட்டோம்னு?
எந்தடா
தெரியல.
10 மணிக்கு மேல வந்தா கதவு திறக்க மாட்டோம்னு சொன்னோம்ல, சொல்லமா இல்லையா?
இதுக்கு தான் அப்பவே சொன்னேன்.
சமைக்கணும், மறந்து போய்.
மறந்து போச்சா? அப்ப இன்னைக்கு வாசல்லே படுங்க, நாளையில இருந்து மறக்காது.
நாளையில இருந்து கரெக்ட் ஆயிட்டு வரோம்.
இதான் லாஸ்ட் வார்னிங். நாளையில இருந்து 10 மணிக்குள்ள வரணும். என்ன
சரி
என்ன என்ன மோகம் சொல்லிட்டு பதில் வருது?
சரி.
இதுக்கு முதல்ல இருந்து முஞ்சியே பரவாயில்ல. கதவை தாழ் போட்டு நல்லா இழுத்து பார்த்துட்டு வந்து படுங்க.
வேஸ்ட்.
கீழே இறக்கி விடுங்க.
என்னங்க இது?
இட்லி தான் உன் ஆசானை கொண்டு போய் கொடு, சட்னி உள்ள வச்சிருக்கேன்.
சரிங்க,
ஏய் ஏண்டா, உன் ஆசா 2 இட்லிக்கு தானே காசு கொடுத்தாரு, இப்ப இவ்வளவு இட்லி எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
கடனுக்கு வாங்கினேன்னு சொல்லுவேன்.
முண்டோ நான் கொடுத்தேன்னு சொல்லுடா.
ஐயோ அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, எங்க ஆசான் கோச்சுக்காரு.
ஒன்னும் கோச்சுக்க மாட்டாரு, அவருக்காக நானே ஸ்பெஷலா ரெடி பண்ணேன்னு சொல்லு.
இத பாருங்க, எங்க ஆசா பட்னி இருந்தான்னு கிடப்பாரு, ஆனா அடுத்தவங்க கிட்ட கை நீட்ட மாட்டாரு.
அட கோபி, மூணா மனுஷங்கிட்ட கை நீட்டினாதான் தப்பு. இப்ப நான் யாரு? இப்போ ஆசா உனக்கு அண்ணன் மாதிரி, நான் உனக்கு அண்ணி மாதிரி, இதுல என்ன தப்பு?
எப்படி அண்ணி மாதிரியா? அப்போ நீங்க எங்க ஆசானுக்கு என்ன மாதிரி?
அது வந்து இது வந்து எப்பவும் பொய் சொல்லக்கூடாதுடா, உண்மைதான் சொல்லணும். அதனாலதான் வந்து ஒரு பேச்சுக்கு அண்ணி அது இது.
புரியுதுங்க, புரியுது. அப்படின்னா இந்த இட்லி அப்படி வருதா? சொல்றேன் சொல்றேங்க, அண்ணின்னா சொல்றேன்.
എന്തടാ അത്? എത്ര ഇഡ്ലി?
5-6 இட்லி இருக்கும்.
അഞ്ചാറോ? ഞാൻ 2 കല്ല് പൈസ തന്നു.
கடையில வாங்கல, அண்ணி கொடுத்தாங்க.
അന്നിയോ? അതാരാണത്?
அதான் கீழ் வீட்டுல இருக்க வசந்தி அம்மா.
வேணாமா வேணாமா, காலங்காத்தால வயிறு ரொம்ப தின்னா மந்தமா இருக்கும், தூக்கம் வந்துரும்மா.
നീ பேசாம நடக்கிற.
சொன்ன கேளுங்க ஆசானே, தயவு செய்து கேளுங்க ஆசானே.
ஏனோ நீ மிண்டாதிரு. ഇതാ സാറേ, ഞാൻ പാവപ്പെട്ടവൻ തന്നെ, പക്ഷെ പിച്ചക്കാരനല്ല. എന്താണിത്?
என்னப்பா இது இட்லி தானே? இதுக்கு போய் ஏன் பிச்சைக்காரன் கிச்சக்காரன் பேசிட்டு இருக்கிற?
ഇത് ഈ വീട്ട് ഇഡ്ഡലിയാണോ? നിങ്ങൾ മോൾ കൊടുത്തയച്ച് ഞാൻ ചോദിച്ചോ?
என்னம்மா இது? அந்த ஆளு நம்ம வீட்டு இட்லிங்கிறான், நீயா கொடுத்து அனுப்பிச்ச?
அது வந்து தாத்தா வந்து
ഇതാ സാറേ, എനിക്ക് ഇതൊന്നും പിടിച്ചില്ല. ഈ പാലക്കാട്ട് മാധവൻ പട്ടിണി കിടന്നാലും കിടക്കും, யாரிடத்திலும் கையிட்டு வாங்கிட்டில்லையா? மோரிடத்தில் പറഞ്ഞോളൂ. ഞാൻ വരാം.
ஏம்மா நம்ம வீட்டு இட்லியா அவனுக்கு எதுக்கு கொடுத்து அனுப்பிச்ச? என்ன அர்த்தத்துல கொடுத்து அனுப்பிச்ச? நம்ம சமையல் கட்டுல இருக்கிற இட்லி மேல மாடிய சுத்துதே என்னம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா. அந்த சின்ன பையன் வந்து பசிக்குது சாப்பிடறதுக்கு அந்த ஆளு காசு கொடுக்கலன்னு சொன்னா பாவம் நினைச்சு இட்லி கொடுத்தேன். அது போய் அவர்கிட்ட கொடுத்துட்டான் போல இருக்கு, அதான் சத்தம் போட்டு போறாரு. வேற ஒண்ணும் இல்ல.
பசிக்குதுன்னு பரிதாபப்பட்டு நீ கொடுத்த, அவன் என்னமோ பெரிய மகாராஜா விட்டு குழந்தை மாதிரி என்ன மலையாளத்துல திட்டிட்டு போறான். இன்னைக்கு அவன் உண்டு நான் உண்டுன்னு பாத்துறேன். பொட்டி தட்டில வெளியில தூக்கி எறிஞ்சு அவன் கையை காலெல்லாம் உடைச்சு.
ஐயோ வேண்டாம் தாத்தா, தாத்தா வேண்டாம் தாத்தா, சொல்றத கேளுங்க.
நீ சும்மா இரு நீ. எனக்கு என்ன மாடிப்படி ஏற தெரியாதா?
வேண்டாம் தாத்தா, வேண்டாம் தாத்தா, எதுக்கு?
தள்ளு. வேண்டாங்கிறியா? அப்ப 3 இட்லியை என் தட்டுல வச்சு அரை குண்டான் சாம்பார ஊத்து.
നോക്കടാ ഗോപി, വീട് കിട്ടി. എടോ വിളിക്കടാ. നമസ്കാരം.
கொஞ்சம் இருங்க.
എടോ പെൺകുട്ടിയാണോ? സത്യമായിട്ട് വീട് കിട്ടും.
ஏன்பா பாத்திரம் ஒண்ணும் இல்லையா?
பரவாயில்ல, அப்படியே கொடுங்க.
എടോ ദരിദ്രവാസി, ക്ഷമിക്കണം, ഞാൻ പിച്ചയെടുക്കാൻ വന്നില്ല. ടുലറ്റ് ബോർഡ് കണ്ട് വീട് വാടകയ്ക്കാണ് ഞാൻ വന്നത്.
வாடகைக்கு?
എടോ എടോ കൈ നക്കണ്ട.
என்னம்மா
എടോ ഈ പാലക്കാട്ട് മാധവൻ പേരെ കെടുത്തില്ലടാ.
பின்ன காலையில இருந்து பசிக்குன்னு சொல்றல, சோறு வந்து இப்படி செய்வனாயா?
என்னங்க
നമസ്കാരം.
உங்களை உள்ள கூப்பிடுறாங்க.
എടോ വീട് കിട്ടട്ടും, ഞാൻ നിന്നെ അകത്തിൽ വെച്ച് പൂട്ടി കൊല്ലും.
சத்தியம் உனக்கு வீடு கிடைக்காதியா?
നോക്ക നടക്കട നട.
பாவம் தாத்தா.
சரிதான் விடமா, ஹார்மோனிய பொட்டி பார்த்ததுனால நீ அப்படி நினைச்சிருப்ப. வாங்கப்பா.
നമസ്കാരം സാറേ.
நமஸ்காரம். வாங்க வாங்க வாங்க.
സാറേ, ടൂലെറ്റ് ബോർഡ് കണ്ട് വീട് വാടകയ്ക്ക് വേണം.
சொந்த ஊர் என்ன, கேரளாவா?
അതെ, പാലക്കാടാണ് സ്ഥലം.
ஓஹோ, பையன் யாரு, உன் மகனா?
ഇല്ല,
என்ன அது, பையன் ஆமாங்கிறான், நீ இல்லங்கிற. ஆரம்பமே பித்தலாட்டமா இருக்க.
അതില്ല സാറേ, ബ്രഹ്മചാരിന്ന് പറഞ്ഞാൽ യാരും വീട് തരുന്നില്ല. അതാണ് ചെക്കൻ കള്ളം പറഞ്ഞത്.
அதுக்கு என்னப்பா பண்றது? வாடகைக்கு வரும்போது எல்லாருமே பிரம்மச்சாரிகளா தான் வர்றாங்க. போகும்போது வீட்டுல இருக்கிற பிள்ளைகளை ஓட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா பிள்ளைகளை ஓட்டினா பரவாயில்ல, கொஞ்சம் ஏமாந்தா போதும் பொண்டாட்டிகளையும் சேர்த்து ஓட்டிட்டு போயிடுறானுங்க. ஆமா, நீங்க வந்து எத்தனை மாசம் ஆகுது?
12 மணி நேரமாச்சு, பச்சை தண்ணி கூட குடிக்கல.
பையன் பசியில இருப்பான் போல இருக்கு. என்ன உத்தியோகம்?
ഞാൻ ഒരു സംഗീതക്കാരനാണ്. സിനി ഫീൽഡിൽ പെരിയ ആളായിട്ട് വരും.
உத்தியோகம் கையில இருக்கிறவனே ஒழுங்கா வாடகை கொடுக்க முடியறதில்ல. நீ ஹார்மோனிய பொட்டியை நம்பி வந்திருக்கிறேங்கிற, அதுல என்ன வருமானம் வரப்போகுது? மிஞ்சி மிஞ்சி போனா ஒவ்வொரு வீட்லயும் 5 காசோ 10 காசோ கொடுக்க போறாங்க. இதை நம்பி நான் வீடு வாடகைக்கு கொடுக்க முடியுமா?
അതില്ല സാറേ, ഞാൻ സിനിമാവിൽ ചേർന്ന് വലിയ മ്യൂസിക് ഡയറക്ടറായി ആയിരം ആയിരം സമ്പാദിക്കും.
நீ 1000 சம்பாரி, 500 சம்பாரி, எனக்கு வேண்டியது மாச வாடகை 30 ரூபாய். முதல்லயே அட்வான்ஸா 200 ரூபாய் கொடுக்கணும்.
200 റുപ്പിയോ? എന്റെ ഗുരുവായൂരപ്പാ.
சரி சார், நாங்க போயிட்டு வரோம்.
എടോ ഇരിക്കടാ. എന്താ സാറേ, 100 റുപ്യ തന്നാൽ മതിയോ?
மதியாவது கெதியாவது 200 ரூபாய்க்கு ஒரு காசு குறைஞ்சா கூட வீடு கிடையாது. கொடுத்தா கூட இல்லைன்னா காலி பண்ணப்பா.
ശരി സാറേ, വീട് നോക്കിയിട്ട് അഡ്വാൻസ് തരാം.
இந்த நோக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். முதல்ல அட்வான்ஸ், அப்புறம் தான் வீடு.
എന്താ സാറേ, സാർ ഇങ്ങനെ സ്ട്രിക്റ്റ് ആയിട്ട് പറഞ്ഞാൽ ഞാൻ എന്ത് ചെയ്യും?
அது அப்படித்தான்ப்பா, தட்டு புட்டுன்னு கொடுத்தா கூட இல்லைன்னா இடத்த காலி பண்ணிவிட்டு வேற இடம் பாரு.
ബാത്റൂം എവിടാ?
அதெல்லாம் பின்பக்கமா இருக்கப்பா.
ഞാനിപ്പോ വരാം.
ஏ, எங்க பாத்ரூம் பக்கமா போற?
അഡ്വാൻസ് എടുത്ത് വരാം സാറേ.
அட்வான்ஸ் எடுத்துக்கிட்டு வர்றியா? என் வீட்டு பாத்ரூம்ல போய் அட்வான்ஸ் எடுத்துட்டு வர்றேன்னு போறானே. ஏண்டா, என்னடா அது?
அது ஒண்ணும் இல்லைங்க, அவர் காசு விஷயத்துல ரொம்ப உஷாரு. மெட்ராஸ்ல பிட் பாக்கெட் அதிகம்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். அதனால அடியில அருணாக்குடியில காசை முடிஞ்சு வச்சிருக்காரு.
എന്താ സാറേ?
ஓ, முதல்ல வேட்டையை கீழே இறக்கி விடிய. கொண்டா, 200 ரூபாய் இருக்கா? பணத்தை பாய் சுத்தின மாதிரி சுருட்டி வச்சிருக்கிறாரு. காசு விஷயத்துல ரொம்ப கெட்டிக்கார ஆளு போல இருக்குது.
വീട് നോക്കാം.
பாக்கலாம், வாங்க வாங்க.
എടോ വരി. ശരിയോ?
சரி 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 சரி. அதோ தெரியுற கூரை, அதுதான் உங்க வீடு.
ഇതെന്താ സാറേ, ഞാൻ മേലെ എങ്ങനെ സാടിയാ പോകും?
நீ சாடவும் வேணாம் ஓடவும் வேணாம். வசந்தி, அங்க பின்னாடி கிடக்கிற ஏழையை கொண்டுட்டு வந்து இப்படி போடமா.
தாத்தா
ஓ, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இங்க வயசு பொண்ணுங்க இருக்கிற இடம் பார்த்து பதுவுதான் நடந்துக்க. ஏதாவது கோளாறு கீழாறுன்னு என் காதுக்கு வந்துட்டு பாத்தியா, இதுல மாட்டி இருக்கிறிய தோலு, இதை கழட்டி போட்டு உன் தோலை உரிச்சு இதுல மாட்டி போடுவேன், ஜாக்கிரதை.
സാറേ, ഈ ലോകത്തിൽ യോഗ്യൻ ഒരു ആൾ ഉണ്ടെങ്കിൽ അത് ഈ പാലക്കാട്ട് മാധവനാണ്.
போக போக பார்க்கத்தானே போறேன். போம்மா, போய் ரூமை திறந்து கூட்டி கட்டி சுத்தம் பண்ணிவிட்டு நீ வந்துரு. போ. வேட்டியை விடப்பா. நாய் உயிரை வேட்டியை தூக்கிட்டு போ.
பாத்து பாத்து நிதானமா வாங்க.
ஓ, ഇവിടെ மெட்ராஸ்ல ஹேர்பின்னான தாக்கோலு.
நீங்க வேணும்னா வேற பூட்டி சாவி வாங்கிக்கோங்க.
யாரு இவரா? இவரா புதுசா வாங்க போறாரு? பேசாம பின்ன குடுத்துட்டு போங்க.
காலையில தான் கூட்டி விட்டுருக்கேன். வரேன்.
பின்னு பின்னு
குடுங்க கொடுங்க, பறக்குறாரு.
Thanks.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆசானே அடிக்காத, ஆசானே அடிக்காத, ஆசானே. ஐயோ ஐயோ வலிக்குது ஆசானே, ஐயோ.
தன்னே தானே தானானே தன்னே லாலே லாலே.
பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். ஒரு நாளேனும் சொந்தமாய் நீயும் தீன்போடு ஆசானே.
வசந்த், கோபி முழிச்சுக்க போறான்.
இப்பவே முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஒண்ணு கண்டுக்க மாட்டேன். நடக்கட்டும் நடக்கட்டும்.
எந்த வசந்தி இந்த நேரத்தில் வந்த?
ஒவ்வொருத்தர் லவ் பண்ணும்போது பொண்ணு இப்படி நைட்ல தனியா வராதான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. நீ என்னடானா எங்க வந்து எதுக்கு வந்தேன்னு கேட்டுட்டு இருக்க.
அதல்ல வசந்தி, வீட்டுல யாரெங்கிலும் பார்த்தால் நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு போகும்.
ஒன்னும் பயப்பட வேண்டாம், எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, தைரியமா இரு.
வயசு பொண்ணுங்கன்னு வர்றது தப்பில்லை.
யோ, இப்படி எல்லாம் கூட ஒரு த்ரில் இல்லைன்னா அப்புறம் லவ் பண்றதுல என்ன டேஸ்ட் இருக்கு?
சரி, எந்த திருள் வேணும்?
மார்கழி மாசம், ராத்திரி நேரம், பௌர்ணமி வேற.
எனக்கு 16 வயசு, உனக்கு அதுக்கு தகுந்த வயசு. கொஞ்ச நேரம் ஜாலியா
ஜாலியோ?
பேசிட்டு இருக்கலான்னு, வேற ஒண்ணும் இல்ல.
சரி இருக்கு, பேசுவோம்.
என்ன அங்க உட்காந்துட்ட? இப்படி பக்கத்துல வந்து உட்கார.
வேண்டேன், நான் எப்படியே இருக்கும்.
யோ, எப்படியும் நான் மேல வந்துட்டேன், புடிச்சா தருமாடி விழ போகுது. இதுல பக்கத்துல உட்காந்தா ஒரு மாதிரியும் தூரத்துல உட்காந்தா இன்னொரு மாதிரியும் அடிக்க போறாங்க. வந்தது வந்தாச்சே, வர்றதை வாங்கி கட்டிக்குவோம்.
எந்த வசந்தி?
ஏயா, ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காந்துருக்க, கொஞ்ச நேரம் மடியில படுத்துக்குவோம், ஏதாவது சில்மிஷம் பண்ணுவோம், இப்படி எல்லாம் ஆசையா உனக்கு வராதா?
எந்த வசந்தி? ஒரு பெண் குட்டி எங்கன பேசுற தப்பில்லை.
யோ, எப்பவும் மனசுக்குள்ள ஆம்பளைங்களை விட பொம்பளைங்களுக்கு தான் ஆசை அதிகமா இருக்கும். ஆனா நாங்க அதை வெளியே காமிச்சிக்க மாட்டோம். ஆம்பளைங்க மெதுவா தயங்கி தயங்கி கேட்டுடுவாங்க. பொம்பளைங்க முதல்ல கொஞ்ச நேரம் பிகு பண்ணிக்குவோம், அப்புறம் சரின்னு ஒத்துக்குவோம். நானும் உங்ககிட்ட பிகு பண்ணலான்னு தான் பாக்குறேன். எங்க நீ கேக்குற மாதிரியே தெரியலையே.
எந்த வசந்தி? இப்ப உனக்கு எந்த வேணும்?
ஒன்னும் செய்ய வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு இப்படி மடியில தலையை வச்சு படுத்துக்கோ.
மடியிலோ? அது எனக்கு இஷ்டம் இல்ல.
செய்ய மாட்டியா? ஏன் யோ, இப்படி படுக்க போறியா இல்லையா?
சத்தம்
அப்படித்தான் கத்துவேன்.
சத்தம்.
இதோ பாரியா, இப்ப நீ என் மடியில படுக்கல, ஐயோ அம்மான்னு சத்தம் போட்டு கீழே எல்லாரும் எழுப்பி நீ தான் என்ன மேல தூக்கிட்டு வந்தேன்னு சொல்ல போற. அப்ப மரியாதையா படு. படுங்கிற. யோ, அது மடி இல்லையா முட்டி. கொஞ்சம் இப்படி திரும்பி படு. திரும்புங்கிற. என்னையாச்சு?
வேண்டாம், நான் இப்படியே இருக்கும்.
என்னையா ஏன் திரும்ப மாட்டேங்கிற?
திரும்பினால் என்னவோ போல் உண்டு.
என்னமோ போலுண்டா? நான் என்ன பேய் பேசாதா இல்ல பூதமா? கொஞ்சம் திரும்பி படியா.
நோக்கோ வசந்தி, எனக்கு கோபம் வரும். போ
போக முடியாது.
பிளீஸ் வசந்தி.
சரி போறேன், ஆனா ஒரு கண்டிஷன்.
thanks. எந்த
நான் கீழே போகணும்னா ஒரு கிஸ் கொடுக்கணும்.
கிஸ்ஸோ?
ஆமா, முத்தம்.
எந்த கிண்டலோ?
முத்தம்.
ഞാൻ തരില്ല.
அப்படின்னா ராத்திரி பூரா நான் இங்கே இருக்கேன்.
ப்ளீஸ்.
இங்க பாரியா, சீக்கிரமா கொடுத்தா சீக்கிரமா போயிடுவேன், இல்லைன்னா விடிய விடிய இங்கேதான் உட்காந்துருப்பேன்.
ഒന്ന് തന്നാൽ മതിയോ?
ஒண்ணு கூட அப்புறம் பார்க்கலாம்.
ഞാൻ തരില്ല.
சரி சரி சரி, ஒண்ணு போதும்.
யோ, என்ன அது? இந்த மூஞ்சியோட வந்தா எனக்கு எப்படியா மூடு வரும்? கொஞ்சம் சிரிச்சிட்டு வாயேன்.
சிரியோ?
அது சரி, இதான் சிரிப்பா? கொஞ்சம் ரொமான்ஸா சிரிக்க தெரியாதா?
ரொமான்ஸ் இது
ஏதோ சுமாரா இருக்கு, குடு.
என்னம்மா?
வசந்தியை காணோம்பா.
பின்னாடி ஒண்ணு கண்ணுக்கு போயிருப்பா, போய் பாருமா.
பின்னால இல்லப்பா, கதவு சாத்தி இருக்கு.
கதவு சாத்தி இருக்குதா?
ஆமாப்பா.
அது முன்னாடி வாசல் பக்கம் பாரு.
வசந்தி
போகும். வசந்தி
கீழே நின்னுட்டு இருக்காங்க. நான் போனா தெரிஞ்சு போவோம்.
கிழவன் மேலே வந்தால் எனக்கு அடி விழும்.
பரவாயில்ல.
எந்த பரவாயில்ல? எனக்கு அடி விழுந்தால் பரவாயில்லையோ? போ.
நான் போக மாட்டேன், போ.
ஆட்டோ அன்னைக்கு தருமடி வாங்க போறாரு. இவிட வரும், இவிட வரும், வரும்.
யோ பிரியா பிரியா.
வசந்தி, இவிட இருந்து சாடிரு.
மூஞ்ச பாரு, உனக்கு ஏதாவது அறிவு இருக்காயா? இங்க இருந்து குதிச்சா ஒரு எலும்பா தெரியுமாயா?
பரவாயில்ல, அப்புறமா ஆஸ்பத்திரிக்கு போய் சரியாக்கா.
எப்படி
ஆஸ்பத்திரிக்கு போய் சரியாக்கா.
ஒண்ணு?
இங்கேயும் இல்லப்பா.
என்னம்மா அது?
ஐயோ, எங்க போனாலும் என்னவோ. அப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
இருமா, ஒண்ணும் இல்ல, பயப்படாதம்மா, இரு இரு.
வசந்தி, எனக்கு ஒரு ஐடியா.
என்னையா?
தாவணி அவளுக்கு தரு வசந்தி, தரு பையன்.
யோ, என்ன அது? நான் இருக்கியா?
எந்த வசந்தி ஹைட் காணில்ல.
என்ன செய்யுது? ஒரு ஐடியா, ஒரு வேட்டி அவரு.
எந்த
யோ, பொம்பளை நானே தாவணி அவுத்துட்டா உனக்கு என்ன வைக்கம்? குடு குடியா.
வேகம் வேகம். இறங்கும்.
இப்ப நான் இறங்கணுமா?
ஏ இறங்கும்.
எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா.
என்ன?
ஒருவேளை மேல போயிருப்பாளோ?
அடே ஆமாம்மா, இந்த வத்தல் மிளகா வடகம் இதெல்லாம் மேல காய போட போயிருப்பா, போய் பாரு.
உனக்கு ஏதாச்சும் இருக்கா? இந்த அர்த்தராத்திரில தான் காய போடுவாங்களா?
வசந்தி, எந்த வேஷ்டி, எந்த வேஷ்டி.
இரியா, அவுக்குறேன்ல.
ஆமாம்மா, வசந்தி வயசு பொண்ணு, அவனும் வயசு பையன், அதுலயும் வாசிக்கிற ஆளு, அதுல மயங்கி மேல போயிருந்தாலும் போயிருப்பா, போய் பாருமா.
என்னப்பா இது, ஆம்பளை இருக்கிற இடத்துல நான் தனியா போக சொல்றியே?
ஆனா வயசான காலத்துல நான் ஏறி கீழே கீழே உழுந்து தொலைச்சிருவேன், நீ போமா போ.
ஓ அப்பா, உன்னோட.